நீ
நான் கலெக்டர்.
ஆ
ஆஸ்பத்திரி.
ஆஸ்பத்திரி கட்டுறியா? ஆஸ்பத்திரி ஆயிருவியா? ம் ம்
நீயும் போலீஸா?
போலீஸ். நானும் போலீஸ்.
நீ என்ன என்ன ரேஞ்சு?
நான் நான் போலீஸ்.
போலீஸ்.
நானும் தான் போலீஸ்.
என்ன பண்ணுவாங்க போலீஸு?
போலீஸ் திருடங்களை பிடிப்பாங்க,
ம் பிடிச்சி என்ன பண்ணுவாங்க?
ஜெயில போட்டுருவாங்க. ஜெயிலுக்கு வரலைன்னா துப்பாக்கி எடுத்து சுட்டுருவாங்க.
க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ம்
நீ என்ன ஆவ படிச்சு?
நான் போலீஸ்.
இப்போ ஹாஸ்ப இப்போ ஹாஸ்பிட்டல் ஆகிறன்னா?
அதெல்லாம் இல்லை, நான் சும்மா சொன்னேன்.
ஹாஸ்பிட்டலா? சும்மா சொன்னேன். போலீஸ் என்ன வேலை? என்ன ஆவ?
போலீஸ் அவன்
போலீஸாக என்ன பண்ணுவ? மக்களுக்கு சேவை செய்வியா? ஹெல்ப் பண்ணுவியா? எப்படி?
நானும் தான்
சேவை தான் செய்வேன்.
ம் சேவை தான் செய்வ.
சேவை தான்.
நானும் தான் பண்ணுவேன்.
ம் நீ என்ன சர்வீஸ் பண்ணுவ? ம்
சர்வீஸ் நல்லா போலீஸ் தான்.
ம் ம்
மக்களை காப்பாற்ற மாட்டியா?
நான் மக்களவே காப்பாற்றிடுவேனே. ஆனா அந்த திருடனுங்களை என்ன பண்ணுவேன் தெரியுமா?
ம்
துப்பாக்கி எடுத்து மூஞ்சியில் சுட்டுருவேன், நான் கண்ணில் சுட்டுருவேன்.
கண்ணில் விட கண்ணில்
வேறு பக்கம் சுடுறதுக்கு இடமே இல்லையா? வேறு பக்கம்லாம் சுடுறதுக்கு இடமே இல்லையா?
நெத்தியில வகுத்துல இங்கெல்லாம் சொல்றதுக்கு இடமே இல்லையா?
ம்
நான் எங்க சொல்லுவேன் தெரியுமா? அவன
எவனாச்சும் வாய் போனோம்னா வாயில் துப்பாக்கி வச்சு அமுத்தி போயிடுவேன்.
நீ அவன் அட் அட்வைஸ் பண்ண மாட்டியா? நீ ஏன் திருடுற, இனிமேல் திருடாமல் இருக்குன்னு சொல்ல மாட்டியா?
வாயில் துப்பாக்கி வச்சு நல்லா ஏற்றி வாயிலே சுட்டு போடுவேன்.
அவன் ஒரு வாரம் திருட திருடுறானா
கரெக்டாக
அவனுக்கு பா பாவ மன்னிப்பு கொடுக்க மாட்டியா? அவனுக்கு குழந்தையெல்லாம் இருக்கும்ல, அப்போ அவனை ஒரு எக்ஸ்கியூஸ் மன்னிக்க மாட்டியா? ஒருக்கா நீ விட்டுருங்க அப்படின்னு கெஞ்சினா ம மன்னிக்க மாட்டியா? சுட்டு போடுவியா? ம மன்னிச்சு விட்டுருவியா?
மடிச்சு விட்டுருவேன்.
மன்னிச்சு விட்டுருவ. Very good. நீ என்ன பண்ணுவ?
அவன் நானும் மடிச்சு விட்டுருவேன்.
ம் நீ வந்து நீ வந்தேன்னா உன்னை நான் சுட்டு போடுவேன்னு சொல்லிடுவியா?
ஆமாம்.
உங்கள் ஊர் எந்த ஊர்? சொந்த ஊர்?
கடத்தூர்.
உங்கள் அப்பா பேர் என்ன?
பாலகிருஷ்ணன்.
உங்கள் அம்மா பேர்?
பூவலி.
எந்த எந்த ஸ்கூலில் படிக்கிற?
நான் தெக்க.
தெற்கில். எந்த ஊர்? எந்த ஸ்கூல் பேர் என்ன? உங்கள் ஸ்கூல் பேர் என்ன?
அது தெரியல.
தெரியல. சரி, அடுத்த டைம் தெரிஞ்சுக்க.
எங்க
தம்பி சொல்லு, உன் உன்னோட ஸ்கூல் எந்த ஸ்கூலு தங்கம்?
பாரதி.
ம் பாரதி மட்டும்தானா?
ஆமா,
ம் எங்கே இருக்குது? வாயில் வாயில் ம்
கனியூர்ல. கனியூர்ல.
கனியூரில் இருக்குது.
ம்
எத்தனாவது படிக்கிறீங்க நீங்கள்?
அடுத்த மாசம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் போயிடுவேன்.
அடுத்த மாதம். Very good. நீங்கள் எத்தனை படிக்கிறீங்க?
நான் ஒன்றாவது.
ஒன்றாவதா? சரி சரி.
நான் ஒன்றா முடிச்சு ரெண்டாவது போக போகிறேன்.
ரெண்டாப்பு
ரெண்டா போக போகிறேன்.
ரெண்டு ஆப்பு போக போகிறையா?
ரெண்டா
உங்கள் அப்பா என்ன வேலைக்கு போகிறாரு?
தேங்காய் உளிக்க
உங்கள் அப்பா என்ன வேலைக்கு போகிறாரு?
லாரி ஓட்ட.
டிரைவரா?
ம்.
ஏரோப்ளைனில் வச்சுருக்கீங்களா?
ஆ?
ஏரோப்ளைனில் வாங்குவீங்களா?
எங்க?
வாங்கிறதுக்கு ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாதம் வாங்கிடுவீங்க.
நாங்களாம் வாங்க மாட்டோம்ப்பா.
ம்.
பெருசு சின்னதா?
உனக்கு எப்படி பிடிச்சிருக்கோ?
நானே கடல் நல்லா பெருசான போலீஸ் ஆகி
எனக்கு சின்னது.
ம்
கோழி சாயி
போலீஸ் ஆகி நான் கடலுக்கு போய் under under water house under water house உள்ள போய் அட சுடா என்ன பண்றேன்னு நான் பார்ப்பேன்.
ம் ம் அண்டர் வாட்டருக்குள்ளே போய் சுட பார்ப்பியா?
இது அண்டர் வாட்டர் இல்ல,
மீனை சுடுவியா?
சுறா என்ன பண்ணுதுன்னு கேட்கு.
சுடா.
ஆ, சுடாவை பிடிக்க போகிறியா?
சுறா சுறா
ம்
அது மெக்கிலான் சுடா.
ம் ம் அது என்ன பண்ணும்? சேட்டை பண்ணுமா அது?
ஆமா, சாத்த பண்ணும்.
ஆ.
இல்ல, அது
ஷேடு வந்துட்டு அது என்ன மனுஷனாடா?
ம்
அது மீன்
அது சாத்த பண்ணும்.
ம்
பெரிய கப்பலவே அது பெருசா இருக்கும். அது பெரிய கப்பலை விட அந்த மீன் பெருசா இருக்கும்.
ம் பெரிய மீனாப்பா அது?
ம்.
அது திமிங்கலமாப்போ?
திமிங்கலம்
ஆ
திமிங்கில விட பெருசு
ம்.
அது திமிங்கலம் விட பெருசு.
இந்த ஊரு தான்.
சரி சரி.
இந்த இந்த திமிங்கில விட பெருசு இந்த ஊர் தான்.
ம்.